திருவண்ணாமலை போயிருக்கேன் சார், ஆனா அங்க கிரிவலம் போனதே இல்லை, என்னால் டைமே கிடைக்கல. அப்ப கிரிவலம் போனா என்ன நடக்கும், கிரிவலனோட பலன் என்ன அப்படின்றத இந்த வீடியோல தெளி தெளிவா நான் சொல்ல போறேன். வீடியோ ஃபுல்லாவே பாத்துக்கோங்க. திருவண்ணாமலையோட கிரிவலம் போன லைஃப்ல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மலையே சிவபெருமான். நீங்க எங்க இருந்து சிவனை நினைச்சாலே போதும், சிவன் வந்து உங்களுக்கு முக்தி கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் போகும்போது உங்களோட யாரெல்லாம் கிரிவலம் வருவாங்க அப்படின்னா, சித்தர் பெருமான்கள், ஆயிரம் ஆயிரம் கோடிகள் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய வழி வந்த மிகப்பெரிய ரிஷிகள் எல்லாருமே உங்க கூட கிரிவலம் வருவாங்க. அப்படி உங்க கூட சேர்ந்து அவங்க கிரிவலம் வரனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய ஆறாவும் உங்களுடைய ஆறாவும் உங்க கூட மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி அந்த மலையே வந்து யாரு அப்படின்னா சிவபெருமான். அப்ப சிவபெருமான் மேல விழுகக்கூடிய ஒவ்வொரு எனர்ஜியும் உங்க மேலேயே விழுந்துகிட்டு இருக்கும். அவர் உங்களையே ஆராதனை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஆராதனை நிலையில நீங்க பௌர்ணமி வேளையில போனீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய எல்லா விதமான எனர்ஜியுமே உங்களுக்கு வந்து சேரும். திருவண்ணாமலைன்றது என்ன அப்படின்னா யூனிவர்ஸோட சென்டர் பாயிண்ட் அப்படின்றது கருதப்படுது ஆன்மீக ரீதியா. அப்படி கருதப்படுற அந்த இடம் என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய பிரேதாயுகம், ஜண்டாயுதம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல இருந்து எங்க இருக்க யுகத்துல இருந்து யாரெல்லாம் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய கடவுள் பெருமான்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில வந்து தான் வசியம் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை வந்து எப்படி அப்படின்னா மிகப்பெரிய சித்தர்கள் எல்லாம் உருவாக்கின மலை தான் திருவண்ணாமலை. நீங்க ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தா போதும், உங்க வாழ்க்கை சூப்பரா மாறும், செம்மையா இருப்பீங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். மறக்காம நிச்சயமா வந்து அந்த சிவமலையை சுத்தி உங்களுக்கு லிங்கங்கள்லாம் இருக்கும். அந்த லிங்கங்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அண்ணாமலையாரை வந்து மனசுல நினைச்சு எப்பயுமே போற்றி சொல்லிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை சுபிட்சமா மாறும். நீங்க ஃபுட் பிசினஸ்ல இருக்கீங்க அப்படின்னா திருவண்ணாமலைக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களுடைய ஃபுட் பிசினஸ் மிகப்பெரிய லெவல்ல மாறும். ஏன் அப்படின்னா திருவண்ணாமலைன்றது தீய குறிக்கும். அதாவது வந்து நெருப்பு சார்ந்த தொழில்கள்ல இருந்தீங்க, வெல்டிங், அதே மாதிரி உணவு, இந்த மாதிரி தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு உடனடியாக நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.